அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அல்லாஹுவின் படைப்புகளில் மிகவும் சிறந்த படைப்பு மனித படைப்பாகும். அல்லாஹ் இவ்வுலகில் பல கோடி முஸ்லிம்களை படைத்து அவர்களுக்கு ரிசுக்கும் வழங்குகின்றான். இப்படி அல்லாஹுவின் பண்புகள் ஏராளம் உண்டு. அதிலும் குறிப்பாக சில குடும்பங்களுக்கு அல்லாஹ் வித்தியாசமான சோதனைகளையும் வழங்குகின்றான். அண்மையில் இணையத்தில் வெளியான வீடியோ ஒன்று மக்களிடத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஒவ்வொரு தாய்க்கும் ஆண் குழந்தைகள் என்றாலே அவ்வளவு பிடிக்கும். அந்த ஆண் குழந்தையை அழகுபடுத்தி ஆடை அணிவித்து பார்ப்பது அவளின் சந்தோஷமாகும். அண்மையில் மக்காவில் உம்ரா செய்ய வந்த தாயும் மகனும் செய்யும் காரியம் காண்போரை கண்கலங்கச் செய்துவிட்டது. தனது ஊனமுற்ற மகனின் ஆசை கஅபாவுக்கு முன்னால் போட்டோ எடுத்துக் கொள்வது. அவனுடைய தாய் சரியாக அவனை நிற்கச் சொல்லிவிட்டு அவனை போட்டோ எடுக்கின்றாள். அவனும் தாயின் போட்டோவுக்கு போஸ் கொடுக்கின்றான். இப்படியான சில சந்தோஷங்கள் எம்மை சூழ்ந்திருக்கின்றன. தாய் மற்றும் மகனின் அன்பு என்பது பணத்தால் ஈடு கொடுக்க முடியாத பிணைப்பு நிறைந்த அன்பாகும். ஆகவே பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரும் தாயை கண்ணியப்படுத்த வேண்டும். அவளின் சந்தோஷங்களை பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரும் வெளிக்கொண்டு வருவது கட்டாய கடமையாகும்.